போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஆவணி மாதம் 2025 தனுசு ராசி நண்பர்கள் எந்த நாள்ல கவனமாக இருக்கணும் ஒரு சின்ன குறிப்பு பார்ப்போம். சரி, ஒவ்வொரு நாளும் மாதத்துக்கு பலன் சொல்றோம். சொல்லணுன்னே இந்த மாதம் முழுசும் நன்மையான விஷயங்களாவே நடக்குமே அப்படிதானே எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும். இருந்தாலும் மனிதனுடைய வாழ்வில் நல்லது தீயவை ரெண்டும் கலந்து தானே இருக்கு. ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோடு வாழ வேண்டியது அவசியம்தான். ஜோதிடம் சில குறிப்புகள் நமக்கு சொல்லுது. இந்த சொல்லக்கூடிய நாட்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டோம்னா அதுவே மாற்றத்தை கொடுக்கும். 20, 21 ஆங்கில தேதி 20, 21 இந்த நாள்ல சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை தனுசு ராசி நண்பர்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. வாகனங்கள்ல பயணிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் குறிப்பா பணம் சார்ந்த விஷயத்துக்கு முன்ன போய் நிக்காதீங்க. அதுவே பாதி பிரச்சனை தீர்க்கும். யார்கிட்டயாவது புதுசா பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். பெரிய முதலீடுக்கு இந்த நாட்கள்ல முயற்சி செய்ய வேண்டாம். யாராவது ஆசை வார்த்தை சொன்னாங்கன்னா இவ்வளோ கொடுத்தா சாயங்காலத்துக்குள்ளார இவ்வளோ கிடைக்கும் அப்படிலாம் ஆசை வார்த்தை சொல்லி எதுலையாவது முதலீடு பண்ண வச்சாங்கன்னா போகாதீங்க. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் 20, 21. இந்த நாட்கள்ல தனுசு ராசி நண்பர்கள் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருங்க. அந்த இறை சிந்தனையோடு இறை ஆற்றலை பூர்ணமா உள்ள ஈர்த்து ஒவ்வொரு செயலையும் செய்துக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் அவசியம். இந்த 2 நாட்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அவசியம். இந்த 2 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். சரி, மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.